ஸோ அந்த மாட்டுக்கறி மாமி செய்தி எழுதினவர் இதோ இருக்கார் லெனின்.
ஐயய்யோ!
லெனின் தான் ரீரைட் பண்றாரு அவரை.
ரீரைட்ன்னு சொல்லுங்க. ஏங்க ஹலோ.
ரீரைட் பண்றாரு.
பைய பைய
ரீரைட் பண்ணவர் அவரு.
இல்ல இல்ல. கீழ இருக்கிறவன பத்தி தம்பிகிட்ட சோர்ஸ் கேட்பேன்.
கேளுங்க.
எப்பயுமே ஒரு விஷயம் வருதுன்னு வச்சுங்களேன், எனக்கு வந்து எங்கள் அசோசியேட் கொடுப்பாரு டைட்டில். டைட்டில் கொடுத்தோன்னே இது சோர்ஸ் என்னன்னு கேட்போம். பிரகாஷ் கொண்டு வந்தாரு. அவருக்கு சோர்ஸ் என்ன? அவர் இவருக்கு சோர்ஸ் சொல்லிடுவார். அந்த சோர்ஸ் எனக்கு சொல்கிறாங்க. சொன்ன உடனே ரைட்டு. கொடுமை என்னண்டா, அடுத்த நாள் அடிக்கிறாங்க, ஆயிரம் பேர் அடிக்கிறாங்க. முதல் மறுப்பு செய்தி வந்தது எந்த சோர்ஸ்ன்னு சொன்னாரோ அவர் தான் மறுப்பு செய்தி.
இத்- இத்தனைக்கும் வந்து சில இடங்கள்ல வந்து நாங்க டேப் பண்ணுவோம். அண்ணன்ட்டே சொல்லியிருக்காங்க.
அதுக்கு வந்து தம்பி நல்ல உதாரணம் சங்கராச்சாரியார். சங்கராச்சாரியார் விஷயத்தில் பிரேக்கிங் வந்து அது ஹீரோ பிரகாஷ்ல.
அந்த டேப்பெல்லாம் இருக்கு, சப்ஸ்டான்ஷியேட் ஆகுதுன்ற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம போடுறோம். அந்த செய்தியை மாட்டுக்கறி தின்னும் மாமின்ற அந்த செய்தியை நம்ம வெளியே கொண்டு வரோம். அதுக்கப்புறம் ttv dhinakaran உட்பட ஜெயலலிதாவுடைய அசைவ உணவு தின்னும் பழக்கத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வெளியில் வந்திருக்கு.